இங்கதான் நின்னுட்டு இருக்கேன்.
சபாஸ்.
அங்கிட்டு நிக்க விட மாட்டேங்கிறீங்க.
தண்ணி தொட்டிக்குள்ள பாம்பு இருக்குன்னு கூப்பிட்டுருக்காங்க. ஆரியப்பட்டி. என்ன கலர்ல இருந்துச்சுமா? இல்ல கலர் என்ன கலர்ல பாத்தீங்க? இல்ல இல்ல இருங்க இருங்க இருங்க.
மேடம் போயிருக்கோம்.
தவளை அதிகமா இருக்கு.
கண்டிப்பா.
தண்ணி பாம்பா தான் இருக்கும். உள்ள நிக்கும் எங்கேயாவது.
ரெண்டு பேர் பார்த்தாங்க. இந்த கட்டையை கூட கொடுக்கா முப்பது முப்பதே பார்த்து இந்த இந்த தம்பி பார்த்தேன்.
எப்போ பார்த்தீங்க? எப்போ பார்த்தீங்க?
இந்த தம்பி அது பார்த்து அப்புறம் இந்த கட்டையை தள்ளி விட்டு பார்த்தா இந்த கட்டை இந்த கட்டையை கூட தள்ளி விட்டு
எந்த கட்டமா?
ஏய், நீங்க அமலா கல்மன் ஸ்கூலுக்கு வந்திருக்கீங்களா?
ம்.
நீ அடிக்கூடாது. அதுக்கு
வா, இதானே எனக்கு தெரியுமா?
வந்திருக்காங்கல்ல அவங்க.
எங்க ஸ்கூலுக்கு பாம்பு பிடிக்க வந்திருக்காங்க.
சும்மா குட்டி பாம்பு.
பாம்பு இருக்கா?
போங்கடா போங்கடா.
குட்டி பாம்பு.
தண்ணி நிறைய இருக்கு.
ஆமா, அது மூச்சு.
இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த மேல வருதுல.
இருங்க. ஆ இருங்க இருங்க.
இதெல்லாம் பிடிக்க போறீங்களா?
இருண்ணே இருண்ணே நே
ஆ, கையில எடுத்துடலாம்பா.
நே ஒண்ணு ஐயோ அதை தானே இருங்கண்ணே.
சரி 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 சரி, இந்த இருக்கு பாருங்க.
நான் அதுக்கு தான் உங்களை நான் இதவே பையா எடுங்கண்ணே, நான் அங்கேயே லாக் பண்றேன்னே நீங்க இது பண்றீங்க. நீங்க தள்ளுங்க, ஒரு நிமிஷம் தள்ளுங்க.
சும்மா அப்படியே கையில.
பயப்படாத பயப்படாத.
அடிக்காம பிடிக்கணும்.
தண்ணி பாம்பு. ம், பயப்படாத தம்பி. திருப்ப திருப்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. ரொம்ப ரொம்ப சின்ன குட்டி. சரி சரி சரி, பயப்படாத பயப்படாத.
எருமை
அம்மா ஏதாவது ஒரு சின்ன க பையன் இருந்தாலுங்கம்மா. ஆ
கவர் கவர் கவர்.
துணிப்பை இருந்தா கொடுங்க.
இந்த வைங்க, ஒரு நிமிஷம் அப்படி வைங்க.
வேணாம் வேணாம்.
மூடியே தான் வச்சிருப்பாங்க. அப்புறம் போய் மூடியே வச்சுக்குவாங்க. அந்த மூடி அதுக்கு சாக்களை போட்டு போட்டு வச்சது. சாக்களை உருண்டு போல சாக்கை இழுத்து உள்ள போயிடுச்சு.
நல்லா பார்த்துக்கோங்க, தண்ணி பாம்பு இது. ஆ நான் எடுத்துக்கிறேன் அம்மா. இதில் தவளை இதுக்கெல்லாம் நிறையா இருக்கு. அதனால தண்ணியெல்லாம் க்ளீன் பண்ணி தொட்டியை இது பண்ணீங்கன்னா தான் இந்த மாதிரி சம்பவம் நட- நடக்காது. சரிங்களா? எப்படி த- வந்துட்டேன். எத்தனை நாளா இதில் பார்த்துருக்கீங்க?
காலையில தான்.
இன்னைக்கு காலையில தான் பார்த்துருக்கேன். காலையிலேருந்து உள்ளே இருந்திருக்கு.
ஆமா, காலை மேல வர உள்ள போக மேல வர.
அதான் இந்த பலகை இப்போ இல்லை அப்படின்னா வெளியே வந்திருப்பேன். இந்த பலகை இருக்கனால அதுக்குள்ளே வந்து இது பண்ணிக்கிறேன், திருப்பி உள்ளே போக. ம் ம் ம். அதனால நிறைய தவளை இருக்கு. தண்ணி க்ளீன் பண்ணி தொட்டியை சு சுத்தமாக வச்சிருங்க.
தண்ணியை பூரா கிளீன் பண்ணி
ஆமாம், அப்புறம் ஏன்னா இப்போ சின்னது, அப்புறம் அடுத்து பெரிய பாம்பு வர ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? அதனால க்ளீன் பண்ணி வச்சிருங்க.
தண்ணியை பூரா
ஏகப்பட்ட தவளை கிடக்கு உள்ள, அங்க பாருங்க.
தவளை இந்த தரையோட
ம் எப்படி காலையில தண்ணி இதுல டெய்லி பிடிப்பீங்களா எப்படி?
இல்ல பிடிக்கும்.
ஆ ஆ
தண்ணி குழாயில வரும்ல,
தண்ணி மோந்து
ஆமா ஆமா.
திறந்து விட்டுருவா.
ஆ
அதை கொட்டி எடுத்துட்டு வாசல் வீட்டுக்குள்ள
வாச தெளிக்கிறதுக்கு மட்டும்.
அது வாசல் காலையில பிடிச்சி போகும்போது நான் பார்த்து
இப்ப இதை பூரா கீழே வச்சிருவோம்.
சரி, ரைட் ரைட்.
கிளம்புற ஆ ஆ
சரி, அதை க்ளீன் பண்ணி ப்ளீச்சிங் பவுடரு இந்த இதெல்லாம் போட்டு ஒரு தடவை இது பண்ணி வச்சிருங்க. அப்புறம் அப்புறம் சரியாயிரும்.
ஆ சரி. காலையில தண்ணி பிடிக்க வந்திருக்கேன், அப்புறம் பார்த்துட்டேன். பார்த்துட்டு அப்படியே போயிட்டாரு. அப்புறம் காணோம்னாங்க.
ம் ம்
பார்த்தா இருக்கு.
போடா உள்ள போடா.
பேப்பர் வேணுமாய்யா?
இந்த இருக்குமா இருக்குமா.
ஏமா ஏன் போற என்னமா
கூட நான் பாத்துக்கிறேன்.
ஏய் என்னமா
சபாஸ்.
அங்கிட்டு நிக்க விட மாட்டேங்கிறீங்க, இங்கிட்டு நிக்க.
டேய் போடா உள்ள போது பாரு.
கூடாது. சிவன் பாம்பு தான் அடிக்கிறேன். அதுதான் நல்ல பாம்பா இருக்கு.
ம்.
சரிம்மா, பிடிச்சாச்சு.